இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தலை முன்னிட்டு ராஜஸ்தானின் பன்ஸ்வாராவில் சமீபத்தில் நடந்த பாஜ பிரச்சாரக் கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசினார். அப்போது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் நாட்டில் உள்ள மக்கள் வைத்துள்ள தங்கம் குறித்து கணக்கெடுப்பு நடத்தி அதிக அளவில் உள்ளவர்களிடமிருந்து பிரித்து மற்றவர்களுக்கு அளிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த தங்கத்தை பறித்து அதிக குழந்தைகள் பெறுபவர்களுக்கு கொடுப்பதுதான் காங்கிரசின் திட்டம். இதில் உங்களுடைய தாலியும் தப்பாது என்றார். பிரதமர் மோடியின் இந்த பேச்சு பெரும் சர்ச்சையானது. இது தேர்தல் நடத்தை விதிகளுக்கு எதிரானது என கூறி காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தலைமை தேர்தல் கமிஷனில் புகார் அளித்தன. இது தவிர அவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தன. இருப்பினும் இந்த புகார் குறித்து தேர்தல் கமிஷன் எந்த பதிலும் சொல்லாததால் அதன் மீது கடும் விமர்சனம் எழுந்தது. இந்த நிலையில் வெறுப்பு பேச்சு தொடர்பாக பிரதமர் மோடிக்கு எதிரான புகார்களை தலைமை தேர்தல் கமிஷன் ஆய்வுக்கு உட்படுத்தியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. விரைவில் எதிர்க்கட்சிகளின் புகார் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பது தொடர்பான விவரங்களை தலைமை தேர்தல் கமிஷன் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.